என்னது என் நியூ இயர் ரெசல்யூஷனா? சொல்லுவேன், சிரிக்காத. எனக்கு கோடீஸ்வரி ஆகணுங்கிறது தான் என்னோட ரெசல்யூஷன். அதை எப்படி பண்ண போறேன், அதை பத்தி எனக்கு எதுவுமே தெரியல. இப்ப வரைக்கும் கோல்ட் சிட் ஃபண்ட்லயும் எஃப்டிலயும் மட்டும்தான் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். சோ இதுவே போதுமா, இல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ல ரிட்டர்ன்ஸ் எல்லாம் நல்லா வருதுன்னு சொல்றாங்க, அதை பத்தி எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னு இருக்கு. ஆனா அது என்ன பண்ண போறேன், எப்படி தெரிஞ்சுக்க போறேன்னு எனக்கு தெரியல.
Chennai பெண்களே, இந்த மாதிரி உங்களுக்கும் நிறைய சந்தேகங்கள் இருக்கும். ட்ரெடிஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல தான் இத்தனை வருஷம் நீங்க உங்களோட சேவிங்ஸை வச்சிருந்திருப்பீங்க. ஆனா பினான்சியல் மார்க்கெட்ஸ்லயும் மியூச்சுவல் ஃபண்ட் மூலியமா உங்களோட முதல் கோடியை கண்டிப்பா உங்களால அடைய முடியும். சோ இந்த ஒர்க் ஷாப்ல மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டிங்கோட பேசிக்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு கரெக்டான இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. அண்ட் இப்போவே உங்களோட நியூ இயரை கரெக்டான இன்வெஸ்ட்மெண்ட் மூலியமா ஸ்டார்ட் பண்ணுங்க. சோ 2025ல உங்களோட கோடீஸ்வரி ஜேர்னியை எங்களோட ஸ்டார்ட் பண்ணுங்க. அண்ட் கோடீஸ்வரி ஆக வேண்டிய கனவு ரொம்ப தூரத்துல இல்ல. இப்போவே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் போயிட்டு கிளிக் பண்ணுங்க. இந்த ஒர்க் ஷாப்க்கு ரெஜிஸ்டர் பண்ணுங்க. அண்ட் மறந்துடாதீங்க, இது women only exclusive workshop.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த வீடியோ புத்தாண்டுக்காக எடுக்கப்பட்ட ஒரு உரையாடல். இன்னைக்கு உரையாடல்ல மறுபடியும் என்னோட உரையாடல் விக்னேஷ் நாகப்பன் வந்திருக்கிறார். வணக்கம் விக்னேஷ்.
Hello sir, wish you happy new year. இப்போ அந்த லாஸ்ட் சீரீஸ் ஆஃப் கொஸ்டின்ஸ்க்கு அப்புறம் ஒரு கண்டினியூவேஷன் கொஸ்டின்ஸ். 2024 முடிஞ்சிருச்சு. இப்போ how do you look back at the year? முன்னாடி இந்த 24ல் நீங்கள் பண்ணதில் சக்ஸஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எது? What were your failures in investments? How do you see 2024 for yourself?
First 2024 நான் ஒரு காஷியஸாக தான் பார்த்தேன். உங்க எல்லாருக்கும் தெரியும். நிறைய பேருக்கு அந்த காஷனே கூட தேவையற்றது அப்படின்னு தோணுச்சு. நிறைய பேர் என்கிட்டயும் சொல்லியிருக்கீங்க. பட் 2 வருஷம் மார்க்கெட்டில் ஈஸியாக பணம் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு காலத்தை கடந்து ஒரு மூணாவது வருஷத்துக்கு போகும்போது காஷன் எப்பவுமே நமக்கு ஒரு உதவியாக இருக்கும். ஒருவேளை நம்ம தேவையில்லாத அளவுக்கு காஷியஸாக இருந்தால் கூட அந்த காஷன் நமக்கு ஒரு நல்ல பிரேக் மாதிரி இருக்கும். நம்ம ரொம்ப வேகமாக ஓட்ட மாட்டோம், நம்மளை ரொம்ப வேகமாக கொஞ்சம் கிரவுண்டடாக இருக்கும்.
கரெக்ட். ஆங்கரிங் கொடுக்கணும், நமக்கு போட்டுருவோம்.
அதுக்கு வந்து 2024 பொறுத்த வரைக்கும் நம்ம ஆரம்பிக்கும் போது I was more positive on gold, silver, US market, global, China, and to some extent in large cap Indian equity.
ம் ம் Large cap, large caps.
So இதுதான் ப்ராட் பிக்சராக இருந்தது.
கன்ஸ்ட்ரக்டாக இருந்தது.
ஸோ இதை திரும்பி பார்க்கும்போது கோல்டு ஓரளவுக்கு நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, சில்வர் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, சைனா டீசெண்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, யூஎஸ் மார்க்கெட் ரொம்ப ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, அண்ட் லார்ஜ் கேப் டீசெண்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு.
ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. லார்ஜ் கேப்ஸ் ஆல்சோ.
இதில் ஒரு நல்ல லேர்னிங் லாஸ்ட் இயர் உங்களுடைய இண்டெக்ஸ் பர்ஃபார்மன்ஸ் ரஃப்லி சொல்கிறேன், about 9 to 9.5% Nifty சென்செக்ஸோடைய ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் 24 January to December 9, 9.5 வருஷம்.
ம் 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 24ஓட Nifty 20. Okay.
இது கிட்டத்தட்ட historic return of Sensex நிஃப்டிக்கு சமமானதுன்னு சொல்லுவோம்.
Average of ஓகே.
இப்போ நிறைய பேர் வந்து நிஃப்டிலேயே 15% பண்ணலாம்னு சொல்றாங்க. அது வந்து சமீப காலத்துல ஓரிரு ஆண்டுகள் அது ஷார்ட்டர் டியூரேஷனுடைய ரிட்டர்ன் வச்சு பார்க்குறாங்க.
Correct. கரெக்ட்.
பட் நீங்க ஒரு 20 years, 25 years, 30 years பார்க்கும்போது கிட்டத்தட்ட இந்த ரேஞ்சில் தான் ரிட்டர்ன் பண்ண முடியும்.
ஒரு 12%, 11-12% இருந்திருக்கு இல்லையா sir, 30 year Nifty return average?
12, 13 வந்து நடுவில் ஒரு 2 வருஷம் எக்கச்சக்க ரிட்டர்ன் பண்ணதுனால.
Okay.
So நீங்க ரோலிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10, 11 போகிறதே ரொம்ப கஷ்டம்.
Okay.
Okay, so 10% return Nifty is reasonable return.
Oh, okay. Reasonable. Okay.
So 10% return பண்ற ஒரு இண்டெக்ஸ் கான்டெக்ஸ்ட்ல ஒரு வருஷத்துல இந்த ஆக்டிவா பாசிவான்ற டிபேட்டுக்கு ஒரு விடை டெஃபினட்டா கிடைச்சது.
ம் ம் Correct.
So 75% of the fund managers in large cap have outperformed index.
ம் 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 ஆமாம்.
ஆனால் அவங்க காசு வாங்குறாங்கல்ல, ஸோ அந்த காசுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் வரணுங்கிறது தான் பாயிண்ட்.
கரெக்ட்.
ஸோ அது இந்த வருஷம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லேர்னிங் அப்படின்னு சொன்னாக்கா அது நடந்திருக்கு. நான் இதை கிட்டத்தட்ட எதிர்பார்த்தேன் தான் நான் சொல்லணும். ஏன்னா கண்டினியூஸாக I'm allocating money to large cap fund managers.
யா.
இப்போ அவங்க பர்ஃபார்ம் பண்ணுவாங்களா மாட்டாங்களான்ற ஒரு அசஸ்மெண்ட் பண்ணி தானே நம்ம பணத்தை அவங்களுக்கு கொடுக்க முடியும்.
கரெக்ட். ம்
நம்ம பணமும் கஸ்டமர் பணமும் ரெண்டும் ஒன்று தான் இருக்கு, அது சேம்.
ம் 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 ம்
ஸோ அது ரொம்ப நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சுன்னு நான் சொல்றேன் 2024.
ஷூர்.
ஸோ ஆக்டிவ் மேனேஜ்மெண்ட்டுக்கு லோவர் ரிட்டர்ன் வந்த ஒரு வருஷம்
ம் ம் 2024.
2024 நல்லா அமைஞ்சது. That is lower index return, but active manager நல்ல return.
ம் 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 yeah.
That's what I So that way it has been a very interesting year.
ம்
But what surprised me in 2024, நான் எதிர்பார்க்காததுன்னு சொல்றேன், was the return in mid cap, which is nearly 23%.
ம் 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 ம்
Honestly speaking, I didn't expect this because mid cap was already overvalued in the beginning of the year.
ம் Correct.
Throughout the year, it has remained overvalued. It has been a very interesting experience.
Right.
I continue to maintain a cautious to negative stance on mid cap.
Cautious view. Okay.
Even now, I'm not cautious, I'm actually turning negative one.
Negative
And as far as small cap is concerned, I continue to maintain a negative stance, not even cautious. And as far as SME and micro cap is concerned, I am advising extreme caution. தான் என்னுடைய broad stance at the end of the year.
stance. Okay.
Beginning of the year இருந்த ஸ்டான்ஸ்ல இருந்து என்ன வேறுபாடு, அந்த வேர் I was bullish என்ன வேறுபாடுன்னா, லாங் டேர்ம்லையும் ரொம்ப செலக்டிவா நம்ம லார்ஜ் கேப் வாங்கணும்.
ம் ம்
பிகினிங் ஆஃப் இயர்ல லார்ஜ் கேப் தைரியமா வாங்கலாம்னு இருந்தது.
யா.
இப்போவும் செலக்டிவா வாங்கணும் தான் லார்ஜ் கேப்.
ம் ம் ஷூர்.
கோல்டை பொறுத்த வரைக்கும் I'm not as bullish as I was in the beginning of the year. சில்வருக்கும் அதே வியூ தான்.
டெட்டுக்கு I am very bullish compared to beginning of 2024-25.
Bullish.
எங்க நான் ரொம்ப புலிஷாக இருக்கேன்னா டெட்ல நான் ரொம்ப புலிஷாக இருக்கேன்.
Sure.
You should invest in debt products, notwithstanding the taxation. டேக்ஸை பற்றி கவலைப்படாமல் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
Okay.
அதே போல
டெட்ல வந்து மீடியம் டேர்ம் ப்ராடக்ட்ஸ் இல்லையா? Longer term products short
short to medium term, ரொம்ப long term product invest பண்ணுற அளவு டெட் மார்க்கெட் இன்னும் மெச்சூர் ஆகல.
no mature ஆகல.
ஐ மீன் அந்த ஸ்டேஜுக்கு வரல, மேபி மிடில் ஆஃப் இயர்ல வரலாம். அண்ட் இந்த out of favour, strongly dislike செக்டர்ஸ்ல லார்ஜ் கேப்ல we can invest என்னோட பாயிண்ட்.
ம் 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 ஷூர்.
ஸோ இந்த இயரும் நம்ம கொஞ்சம் லாஸ்ட் இயரோட கொஞ்சம் அதிகமாகவே கான்ட்ராவா இருக்கணும், அதே சமயத்துல காஷியஸாக இருக்கணும். அப்படிதான் என்னுடைய சேஞ்ச் ஆஃப் மைண்ட் இருக்கு. But in course of the year, let us say ஒரு sharp correction in mid and small cap இருந்துச்சு, அப்ப அந்த இடத்துல நமக்கு ரொம்ப செலக்டிவ் பாக்கெட்ஸ்ல வேல்யூ கிடைக்கும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு.
ம் கிடைக்கும்.
So we'll have to be open minded.
sure.
Last year இருந்ததோட இந்த வருஷம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருக்கணும்ன்றதான் என்னுடைய
ஃபைன். ஒரு follow up question sir. Mid cap மட்டும் நீங்கள் சர்ப்ரைசிங்லி it is perform பெட்டர்னு சொன்னீங்க. அதோட ரீசன் என்னவா இருக்கலாம் சார்? ஏன் லிக்விடிட்டி தான் ரீசனாக இருக்குமா?
ஒரே ரீசன். வந்து சரி ஒரு தப்பு பண்ணிருக்காங்க, அவங்க மிட் கேப் யூனிவர்ஸை வெறும் 150 பங்குகள் தான் சுருக்கி வச்சிருக்காங்க.
ஓகே. வச்சிருக்காங்க. யா.
ஸோ அந்த 150 பங்குகளை வாங்குறதை தவிர வேற வழி இல்லை பீப்புள்.
ம் ம்
ஸோ மிட் கேப்னு வந்து அந்த 150 தான் ஆனதுக்காக அந்த 150 தொடர்ந்து பணம் போய்கிட்டே இருக்கு எஸ்ஐபி மூலமாவோ லம்சம் ஃப்ளோஸ் வந்து அது உள்ள போகும்.
கரெக்ட். ம் ரைட்.
அப்போ அது இறக்குறதுக்கே வாய்ப்பு இல்லாம ஒரு சூழ்நிலை. வேற நீங்க வந்து மார்க்கெட் கேப் பேஸ்டா வச்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த 150ங்கிறது 500 600 ஆயிரும்.
கரெக்ட்.
அப்போ ஆட்டோமேட்டிக்கா அது வந்து கரெக்ட் ஆகி வேல்யூவேஷன்ஸ் வந்து ஒரு ரீசனபிள் ஜோனுக்கு வந்துடும்.
புரியுது.
இப்போ எப்போ இங்க வந்து இவங்க மாத்த போறாங்க அப்படிங்கிறது மில்லியன் டாலர் இதுக்கான விடை எங்கிட்ட இல்லை.
கரெக்ட். ம் ம்
பட் என்னைக்கோ ஒரு நாள் அதை மாத்தி தான் ஆகணும்.
கரெக்ட். இது it cannot go
அதை மாற்றும் போது மிட் கேப் வேல்யூவேஷன் நார்மலைஸ் ஆகும். மிட் கேப் வேல்யூவேஷன் நார்மலைஸ் ஆகும்போது இமீடியட்டா வந்து உங்களுக்கு அந்த ரிட்டர்ன் வந்து ஒரு ஹிட் பண்ணும்.
இம்பேக்ட்.
There'll be hit on returns. So இப்போ இருக்கிறது ஆர்டிஃபிஷியல் தான் என்னோட.
இப்போ இன்ஃப்ளேட்டட் வேல்யூங்கிறது.
ஆமாம்,
ஸோ இப்போ இந்த இயரில் லாஸ்ட் குவார்ட்டரோட ரிசல்ட்ஸ் முடிஞ்சோடனே, அதாவது தீபாவளிக்கு அப்புறம் கொஞ்சம் சென்டிமெண்ட் வீக்கெண்ட், அதாவது முன்னாடி இருந்த புல்லிஷ் மார்க்கெட் வியூ வந்து இப்போ இல்லை. ஸோ கிராஜுவலாக சென்டிமெண்ட் will வீக்கன்னு நினைக்கிறீங்களா? Will it be stronger as it was?
ஆக்சுவலாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பாயிண்ட் நான் சொல்றேன். 24ல S&P ரிட்டர்னும் மிட் அண்ட் ஸ்மால் கேப் ரிட்டர்னும் கிட்டத்தட்ட ஒன்று, S&P 500 யூஎஸ்ல.
ம் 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 ம்
ஆக்சுவலாக நம்ம மார்க்கெட்ல பணம் எல்லாரும் எங்க போட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா மிட் அண்ட் ஸ்மால்ல தான் போட்டாங்க.
மிட் அண்ட் ஸ்மாலில் மட்டும்
ஸோ எஸ்என்பியோட கம்பேர் பண்ணும்போது இந்தியாவுடைய ரிட்டர்னும் அமெரிக்காவுடைய ரிட்டர்னும் கிட்டத்தட்ட almost same.
same.
So markets are firmly coupled.
ம்
Large கேப்ல ஏன் சார் அது வரல அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம்.
எஃப்ஐஐ செல்லிங்னால.
ஏன்னா அவங்க வித்ததுனால வரல.
பணத்தை வந்து லார்ஜ் கேப்ல மட்டும் வித்து வெளியே எடுத்து போனாலும் அங்க வந்து ரிட்டர்ன். இப்போ அடுத்த வருஷம் மறுபடியும் அவங்க லார்ஜ் கேப்பை எவ்வளவு விற்க முடியுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் கொஸ்டின் மார்க்.
Question.
கையில இருக்கிறதான விற்க முடியும், இல்லாத விற்க முடியும். ஸோ ஏற்கனவே அவங்க ஹோல்டிங்ஸ் கீழே இருக்கு, இன்னும் மேல வித்து வித்து இன்னும் அவங்க ஹோல்டிங்ஸை குறைச்சிட்டு போனாங்கன்னா அப்போ they will stop playing a meaningful impact on large cap valuation.
Large cap, right.
இந்த பாயிண்ட்ல மார்க்கெட் வந்து inflected, that will be the inflection point,
That will be the change of curve and direction.
change of direction sir, might be a bottom for the large cap.
Large caps.
So அதனால எனக்கு வந்து அது ஒரு வாய்ப்பா தெளிவாக தெரியுது. வேற மற்ற இடங்கள்ல அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை நான் பார்க்க முடியல இது வரைக்கும்.
Okay. So இப்போ 2025ஓட அவுட்லுக் நீங்கள் ஓரளவுக்கு சொல்லிட்டீங்க. பட் இது தவிர வந்து இண்டஸ்ட்ரி செக்டரில் நீங்கள் வந்து ஏதாவது ப்ரிஃபரன்சஸ் இல்லாட்டி ஒரு கான்ட்ரா இல்லாட்டி ஒரு பேரிஷ்னஸ் சில செக்டர்ஸில் இருக்குன்னா அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஆன்சர் இருக்கா?
எப்பவுமே ஒரு கான்ட்ரேரியன் திங்கிங் இருக்கணும், எல்லா நேரத்திலையும் இருக்கணும்.
ம்
அது நமக்கு வந்து பாதுகாப்பு. பட் நான் கான்ட்ரேரியன் திங்கிங்கை வந்து மெயின்டைன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவசரப்பட்டு அக்ரெசிவ் ஆகவும் கூடாது.
கூட.
ஸோ கான்ட்ரேரியன் திங்கிங்னு ஒரு நிதானம் தேவை, ஸ்லோவாக தான் பண்ணணும். அப்படி ஸ்லோவாக பண்ணும்போது நமக்கு ஃபர்ஸ்ட் சில செக்டர் கான்ட்ராவாக தெரியும்.
ஓகே.
இப்போ இன்னைக்கு என்ன கேட்டீங்கன்னா லார்ஜ் கேப் பேங்கிங் கான்ட்ரேரியன் செக்டரை தான் இன்னும் தொடர்ந்து தெரியுது.
ம்
எஃப்எம்சிஜி ஸ்லோவாக ஒரு கான்ட்ரேரியன் செக்டராக வர ஆரம்பிச்சிச்சு. லாஜிஸ்டிக்ஸ் கான்ட்ரேரியன் செக்டராக எனக்கு தெரியுது. அதே போல எனக்கு இன்ஃப்ரால சில பாக்கெட்ஸ்ல கான்ட்ரேரியன் ஆப்பர்ச்சுனிட்டி தெரியுது.
இருக்கு.
இது தவிர சில செக்டர்ஸ் வந்து பீட்டனா இருக்கு, மெட்டல்ஸ் மாதிரி.
ம்
அங்கெல்லாம் வந்து நீங்க கண்மூடித்தனமா கான்ட்ரேரியனா போகலாமா அப்படின்னு கேட்டா எனக்கு அதுக்கான ஒரு லாஜிக் அல்லது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ரீசனிங் இது வரைக்கும் கண்ணுக்கு தெரியல.
விசிபிலிட்டி இல்லை.
தெரிஞ்சா போகலாம், இன்னும் நிறைய கஷ்ட காலங்கள் இருக்கும் தான் நான் ஃபீல் பண்ணேன். ஸோ அந்த கஷ்ட காலம் போயிடுச்சுன்னா then we can probably
so இதோட ஆப்போசிட் எதில் ரொம்ப ரொம்ப ஓவர் வேல்யூடாக இருக்குது, காஷியஸ் அப்ரோச் எந்த செக்டர்ஸில் ரொம்ப நம்ம காஷியஸாக இருக்கணும்?
எதெல்லாம் குளோபல் ஃபேக்டர்ஸ்க்கு பாதிக்கப்படுமோ அதெல்லாம், உதாரணத்துக்கு அமெரிக்கன் கன்சம்ஷன் எங்கெல்லாம் பாதிக்கப்படுமோ அதையெல்லாம் பார்த்து நம்ம பயப்படணும்.
ஓகே. So IT, pharma.
எங்கெல்லாம் ஓவர் கெப்பாசிட்டி இருக்கு, எங்கெல்லாம் China வந்து டம்ப் பண்ணுவான், அந்த மாதிரி ஐடி, ஃபார்மா, டெக்ஸ்டைல் இதெல்லாம் கான்ஷியஸாக இருக்க வேண்டிய sectors.
Okay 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 sure. So இப்போ Q4ஓட ரிசல்ட்ஸ் வரப்போகுது இன்னொரு 2 வீக்ஸ்க்கு அப்புறம். ஸோ அதோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன? What your எப்படி நீங்கள் இருக்கும்னு நினைக்கிறீங்க ரிசல்ட்ஸ் நெக்ஸ்ட் இந்த குவார்ட்டருக்கு?
Q4ல வந்து கவர்மெண்ட் ஸ்பெண்டிங் இன்னும் அதிகமாக.
Q3ஓட results, sorry.
Q3 பற்றி கேட்குறீங்கன்னா Q3 results வந்து பெருசாக இருக்காது, Q2ஓட அலைன் பண்ணி தான் இருக்கும்.
Okay. Yeah.
Nothing dramatic has happened in Q3 இந்த Economy ஆர் இன். ஸோ அதனால தான் இன்னைக்கு கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்க, ரிசர்வ் பேங்க் மூலமாக ஜிடிபி growth எக்ஸ்பெக்டேஷனை 6.5னு குறைச்சிட்டாங்க.
They've revised it downward.
இப்போதான் few days back, end of December. அப்ப என்ன அர்த்தம்? அப்ப இந்த குவார்டர் முடிஞ்சிருச்சு, இவங்கள்ட்ட ஹை ஃப்ரீக்வன்சி டேட்டாலாம் இருக்கு, அதெல்லாம் பார்க்கும்போது 7% தான் வராது.
அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. பட் இந்த 6.5% வரதுக்கே லாஸ்ட் குவார்டர்ல Economy ஒரு புஷ் இருக்கணும்.
புஷ் இருக்கணும்.
ஸோ இந்த ரிசல்ட்டை நம்ம அவ்வளோ க்ளோஸாக பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
Okay okay
மார்க்கெட்டுக்கு தெரியும் ஏற்கனவே இந்த ரிசல்ட் டிசப்பாயிண்ட் இருக்கும்.
okay okay
market வந்து பட்ஜெட்டை பார்ப்போம்.
okay
ஏன்னா இந்த ரிசல்ட் சீசன் நடுவில் பட்ஜெட் வந்து பிப்ரவரி 1ஆம் தேதி. பட்ஜெட்ல இருந்து என்ன எக்ஸ்பெக்டேஷன் ஃபார்ம் பண்ணுங்கிறது தான் மார்க்கெட்டுடைய குறிக்கோளா இருக்கும்.
market, right.
So இந்த ரிசல்ட் சீசன் ஒரு மாதிரி அப்படித்தான் நான் நினைக்கிறேன்.
ஆல்ரெடி டிஸ்கவுண்டட் இந்த. ஓகே. ஸோ இப்போ நெக்ஸ்ட் லீவர்ஸ் ஆஃப் க்ரோத்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கவர்மெண்ட் கேபெக்ஸ் வந்து பீக் அவுட் ஆயிருச்சு. ப்ரைவேட் கேபெக்ஸ் வந்து அவங்க இது வரைக்கும் பண்ண ஆரம்பிக்கல. இன்னும் எப்போ பண்ணுவாங்கன்னு தெரியல, because demand side is also weak right now. அப்புறம் margins and ROC metrics are high. So where are the levers for growth from here? எங்கே தான் இனிமேல் growth வரும்?
Growth இன் ரெவென்யூவா growth இன் ப்ராஃபிட்டாங்கிறது ஒரு separate question, important question.
Yeah, right,
இப்போ revenue growth is what will give you the GDP growth.
correct. ம்
அது வந்து உங்களுக்கு எங்கெல்லாம் ரா மெட்டீரியல் பிரைஸ் ஸ்டேபிளா இருக்கோ அங்க ஒரு வளர்ச்சி வரும்.
ம்
இல்லை ரா மெட்டீரியல் மேலே போகிற இடத்துல உங்களுக்கு கொஞ்சம் வளர்ச்சி இருக்கும்.
ம் ம்
சில இடங்கள்ல உங்களுக்கு வந்து ரெவன்யூ growth நெகட்டிவாக கூட இருக்க வாய்ப்பு.
ம்
உதாரணத்துக்கு எங்கெல்லாம் கமாடிட்டி பேஸ்டா இருக்கோ இண்டஸ்ட்ரீஸ் அல்லது கமாடிட்டியாவே இருக்கோ இண்டஸ்ட்ரி, மெட்டல்ஸ் அந்த மாதிரி இடத்தெல்லாம் உங்களுக்கு ரெவன்யூ growth வரதுக்கு சிரமப்படலாம்.
ம் ஆமாம்.
அதே போல பெட்ரோகெமிக்கல் பேஸ்டு அங்கெல்லாம் உங்களுக்கு ரெவன்யூவே வந்து பாதிக்கப்படலாம்.
ம் யா.
Because if oil goes down, which I expect, oil price இறங்கும் போது அதனுடைய ஒரு வெளிப்பாடாக வந்து உங்களுக்கு ரெவன்யூ growth காட்டுறது டஃப்பாக இருக்கும்.
ம் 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 கரெக்ட்.
பட் ப்ராஃபிட் growth எங்க நல்லா இருக்கும்ன்றதை பார்க்கறது ஈஸியாக இருக்கும். என்ன பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் கமாடிட்டி பிரைஸ் சாஃபன் ஆகுதோ அந்த யூசர் இண்டஸ்ட்ரீஸ்க்கு ப்ராஃபிட் growth நல்லா இருக்கும்.
Okay,
ஸோ அதே நம்ம வந்து ஒரு தீமேட்டிக்கா ஃப்ரேம் பண்ணி பார்க்கலாம்.
better. Okay, but commodity prices soften ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கா சார்? ஏன்னா இன்ஃப்ளேஷன் வந்து அதிகமாக இருக்கு. Do you think the commodity prices will go down?
Yes, it will. Food commodity may take time, but all other commodities will.
Okay. ம் ம்
Oil itself can go down. Metals are already down, going down further.
okay, down.
So wherever price are already down, it will go down further.
Okay
Wherever it has not yet fallen, it will fall. So this year, I think commodity prices should soften.
okay okay okay. And one more thing is operate capacity utilization is also almost in the higher range. So unless capacity comes, more supply will not come. So in that case, commodity prices may remain higher, right?
Yes, commodity வந்து சப்ளை வரணும்.
ம்
பட் டிமாண்ட் கீழே போனாலும் சம்டைம்ஸ் கமாடிட்டி பிரைஸ் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல யூஎஸ் வந்து அடுத்த வருஷம் ரெண்டு இன்ட்ரெஸ்ட் ரேட் கட்டு தான் சொல்றாங்க.
சொல்றாங்க. ம்
ஏற்கனவே நடந்ததையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா நாலோ அஞ்சோ தான் வரப்போகுது.
ஆமா
வேற முதல்ல சொன்னது 8 9 வரும்.
ஆமா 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 நிறையா இருந்தது.
அதெல்லாம் நடக்கல.
ம் ம் ம்.
So inflation has not
It's not kill ம் ம் ம்
really come down that much. So we can view this with caution, but we need not be losing our sleep. Commodity price is something which you have to live with.
Okay. So இப்போ இந்த பேசிஸில் இந்தியன் மார்க்கெட்டோட வேல்யூவேஷன் கான்டெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டிகேடோட கொஞ்சம் ஹையர் பிளாட்டூவில் தான் இருக்குது. ஸோ இந்த வேல்யூவேஷன் லெவல்ஸ் வந்து because it is so efficient, the corporates are so efficient now, balance sheet is more clean and the earnings are more visible. Do you think the Indian market valuations will be higher than usual comparatively, relatively?
See, the reason why we saw the market valuation rising is the reduction in corporate taxes. So because we reduced the corporate taxes and then all the raw material prices went down, the profit expansion happened much faster in the last few years. But now I don't think they can reduce corporate tax anymore.
25%ல இருக்கு இனிமேல்.
Yeah. So the scope for the market to get re-rated upward in the future will be completely dependent on how much they are able to grow absolute profit, not because of some inflationary thing or something.
புரியுது புரியுது.
And companies will be under very, very close scrutiny now. ரிலையன்ஸே பாருங்க, ஏன் அந்த பிரைஸ்ல இருந்து இந்த விலைக்கு இறங்கிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா அவங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல பாதிப்பு வரும், more than the benefit the damage is ஹையர்ன்ற ஒரு view market.
வந்திருக்கு. Correct.
That's because market wants to be cautious.
இல்லை சார், பட் லாஸ்ட் டெக்கேடில் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் நிஃப்டி பி மல்டிபிள் வந்து ஒரு 23 அந்த மாதிரி இருந்தது. இப்போ வந்து அதோட ROCE metrics are better comparatively last டெக்கேடை விட. ஸோ ஹை பிஇ பற்றி, so yeah, so அந்த ரிலேட்டிவாக அந்த வேல்யூவேஷன் மெட்ரிக்ஸ் வந்து Indian markets will be higher priced going ஃபார்வர்டா ஜென்ரலாக by and large you can buy cheap any மோரான்னு கேட்குறேன்.
நீங்க இந்த ஹை பிஇ பத்தி let's go back to see, actually நீங்க லார்ஜ் கேப் வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா
ஜென்ரலாக லார்ஜ் கேப்ஸை பற்றி.
நிறைய செக்டர்ஸ் வந்து ஹிஸ்டாரிக் வேல்யூவேஷனுக்கு கீழே இருக்கு.
ம் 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 கீழே இருக்கு.
பிரைவேட் பேங்க்ஸ், இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் இதெல்லாம் வந்து கீழே இருக்கு. சிலது வந்து ஹையா இல்லை, கிட்டத்தட்ட ஹிஸ்டாரிக் வேல்யூவேஷன்ல பெட்ரோகெமிக்கல், உங்களுடைய ரிஃபைனரிஸ், அப்புறம் பவர் கம்பெனிஸ், கோல், இதெல்லாம் கிட்டத்தட்ட align to historic Valuation.
ம் ஃபேர் வேல்யூவேஷன். ஆமாம் ஆமாம் correct. ம்
எங்க வேல்யூவேஷனுக்கு மேல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மெயினா
கமாடிட்டி இண்டஸ்ட்ரீஸ், அந்த ஐடி இந்த இதுலலாம்.
ஐடி தான் இருக்கு, ஃபார்மா இருக்கு, கமாடிட்டி கூட இல்லை.
ஃபார்மா. ஓகே,
எஃப்எம்சிஜி பாத்தீங்கன்னா slowly it is coming to the long term range.
long correct correct. ம் வந்து correct.
கொஞ்சம் இறங்கினா அது லாங் டேர்ம் வேல்யூவேஷனுக்கு கொலைட் ஆயிடும். Going side. You can't say that valuations are secularly expensive in large companies.
ம்
சில பாக்கெட்ஸ் ஆஃப் ஓவர் வேல்யூவேஷன், அதை விட்டு கீழே வரும்போது தான் பிரச்சனை ஆரம்பிக்குது.
ம் ம் ம்
உங்களுக்கு வந்து மிட் ஸ்மால் எல்லாம் valuation is well above the historic average.
ம்
There I believe that valuations will moderate.
Alright, okay.
Definitely moderate. என்ன ரீசன்னா, நீங்க கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி ரூபாய்க்கு ஐபிஓ வரும் 25ல சப்ளை வரும்.
ம் சப்ளை வரும்.
லாஸ்ட் இயர் எக்கச்சக்கமா சப்ளை வருது.
ம்
ஸோ இவ்வளவு நல்ல கம்பெனிஸ் வரும்போது அதுல சில கம்பெனிஸ்னால நிறைய கேபிட்டல் அப்சார்ப் பண்ண முடியும், நம்ம மார்க்கெட்ல கலெக்ட் பண்ணக்கூடிய பணம்.
கரெக்ட்.
அப்போ ஆட்டோமேட்டிக்கா people will sell over value companies and buy new.
Correct.
அது
Moderation வரும். ஏன்னா
moderation will come because of supply of paper, because people are very keen to buy better business.
sure
And there are a lot of companies which are having better operating metrics and better ROC metrics which are coming public.
Sure.
So இதெல்லாம் வந்து கொஞ்சம் அந்த அழுத்தத்தை குறைக்கும்.
குறைக்கும்.
வேல்யூவேஷன் ஏன் ஒரு மார்க்கெட்ல மாடரேட் ஆகணுங்கிறதுக்கு ஒன்று, அந்த மார்க்கெட்ல இருக்கிற வேல்யூவேஷனு இன்னொரு மார்க்கெட்ல உள்ள வேல்யூவேஷனோட கம்பேர் பண்ணக்கூடிய உலக முதலீட்டாளர்களுடைய ஒரு பங்களிப்பு, அவங்களுடைய ஒரு அப்ரோச்.
அவுட்லுக். ஆமாம். ம்.
இந்தியாவில் பணம் போடணும்னா அவங்க உடனே என்ன பண்ணுறாங்க, சைனா, கொரியா, வியட்நாம் இப்படி பல கண்ட்ரிஸோட கம்பேர் பண்ணிட்டு ஓகே இந்தியாவில் போடலாம், சீப்பராக இருக்குது அப்படின்னு வருவாங்க.
கரெக்ட்.
இப்போ இந்தியாவில் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, எதுக்கு இந்த வேல்யூவேஷனில் போடணும், நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம், அப்புறம் வந்துக்கலாம் அப்படின்னு வித்துட்டு போகிறாங்க. இப்போ நம்ம டொமஸ்டிக் இன்வெஸ்டருக்கு அந்த மாதிரி ஒரு சாய்ஸ் இல்லை.
ஆமாம்.
நம்ம தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வரோம், அதுவும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வரோம். அப்போ நம்ம என்ன பண்றோம், அந்த இடத்துல விலை இறங்க விடுறதே இல்லை. Because நம்ம தொடர்ந்து வாங்கிட்டே இருக்கோம்.
ம். கரெக்ட்.
விற்கிற இன்வெஸ்டருக்கும் நம்ம எக்ஸிட் கொடுத்துருவோம்.
ம்.
ஓகே, உங்களுக்கு செல் தானே பண்ணோம், என்கிட்ட கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு போங்கன்னு அவங்களுக்கு ஒரு ராயல் சென்ட் ஆஃப் கொடுத்துருவோம்.
கரெக்ட்.
ஸோ இதனால வந்து வேல்யூவேஷன்ஸ் எலிவேட்டடாகவே இருக்கு. இப்போ இது எப்படி மாறும்?
ம்.
நியாயமான ஒரு கேள்வி எல்லாருமே கேட்கும். இந்த வேல்யூவேஷனை பார்க்கும்போது ஸ்டாக் மார்க்கெட்ல ஏற்கனவே லிஸ்டா இருக்கக்கூடிய கம்பெனிஸ் என்ன நினைக்கிறாங்க, வேல்யூவேஷன் நல்லா இருக்குல்ல, இப்போ நம்ம பங்குகள் கொஞ்சம் விற்று பணத்தை ரைஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நாளைக்கு ஒரு எக்ஸ்பான்ஷன் போடுறதுக்கோ ஒரு புது Business என்டர் பண்றதுக்கோ வசதியா இருக்கும்ல அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். கரெக்ட்.
அந்த ரீதியை தான் நீங்க ஜொமேட்டோ மாதிரி கம்பெனிஸினுடைய ஒரு ஓஎஃப்எஸ் நீங்க பார்க்கணும்.
கரெக்ட்.
நிறைய வருது. வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் என்ன நினைக்கிறான், இந்தியாவில் இவ்வளவு நல்ல வேல்யூவேஷன் இருக்குல்ல, நம்ம பேசாம இந்த கம்பெனி எல்லாம் சிங்கப்பூர் யூஎஸ்ல எல்லாம் லிஸ்ட் பண்றதுக்கு பதிலாக இந்தியாவில போய் லிஸ்ட் பண்ணலன்னா நிறைய பேர் வராங்க.
ரைட்.
பிளிப்கார்ட் அதுக்கு நல்ல உதாரணம். அடுத்த வருஷம் பிளிப்கார்ட் வர போறாங்க.
ரைட்.
நிறைய கம்பெனிஸ் வராங்க. இதுக்கு அடுத்தபடியா small cap mid cap companies எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, நமக்கெல்லாம் பணம் ரைஸ் பண்ணது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நார்மலா பார்க்கும்போது 20 வருஷத்துல நம்ம எத்தனையோ வருஷம் கஷ்டப்பட்டோம். புது ப்ராஜெக்ட் பண்ணணும்னு நினைப்போம், பணம் கிடைக்காது. கடன் வாங்கி பண்ணாக்க ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து ஏன் இவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறீங்கன்னு கேட்பாங்க. ஆனா இப்போ பாருங்க, ஈக்விட்டிக்கே நல்ல வேல்யூவேஷன் கிடைக்கும். நம்ம ஏன் பணம் ரைஸ் பண்ணக்கூடாது, அவங்க வந்து பணம் ரைஸ் பண்ணாங்க. இப்படி சாமர்த்தியமாகவும் சந்தர்ப்பவாதமாகவும் யாரெல்லாம் பணம் ரைஸ் பண்ண நினைக்கிறாங்களோ அவங்க வந்து ரைஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த பணம் ரைஸ் பண்றவங்களுடைய எண்ணிக்கை, பங்குச்சந்தைக்கு வந்து பணத்தை திரட்டக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை கணிசமாக 2025 உயரப்போகிறது.
ஓகே.
அவங்க திரட்ட நினைக்கக்கூடிய நிதியின் அளவு இப்பவே 2 லட்சம் கோடி ஆரம்பத்திலேயே.
ம்.
இப்போ இவ்வளவு பேர் வந்து பணத்தை திரட்டும் போது ஏதோ ஒரு பாயிண்ட் அவங்க போடுறவங்களுடைய கெப்பபிலிட்டியும் ஸ்ட்ரெஸ் ஆக போகுதுன்னு நான் நினைக்கிறேன்.
புரியுது. So the supply will outwit the demand. டிமாண்டை விட சப்ளை அதிகமாக இருக்கும் அப்போ.
இல்ல டிமாண்ட் இல்லை, Supply.
Okay, அதாவது பேப்பர் சப்ளையோட அவைலபிலிட்டி will, அதாவது பேப்பர் வந்து paper supply and then the demand will
Demand for capital. You are saying more paper supply will. நான் சொல்றேன் demand for capital will be higher. அவ்வளவுதான் வித்தியாசம். ரெண்டும் ஒரே statement தான்.
same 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 தான்.
ஆமா, கரெக்ட். அது நடக்கணும்.
ஆமாம்.
அது வந்து போன வருஷமே நடந்திருக்கணும்.
ம்
பட் நம்ம மக்களுடைய எந்தூசியாசம் வந்து எல்லாரையுமே பாசிட்டிவா சர்ப்ரைஸ் பண்ணிருக்குன்னு நினைக்கிறேன்.
right
ஏன்னா ஒரு கண்மூடித்தனமா ஒரு வெறி இருக்கு, இந்த மாதிரி சின்ன கம்பெனியை தான் நம்ம வாங்கணும் அப்படின்னு.
right right
ஏதோ ஒரு
right. In fact வந்து அதனால தான் இந்த
மதவாதம் மாதிரி ஸ்மால் கேப் வாதம் இருக்கு. Everybody is obsessed about it.
Right, அதனால தான் பாதி கம்பெனி வந்து லோன் வாங்காமல் ஈக்விட்டி டைல்யூட் பண்ணி தான் அடுத்த கேபெக்ஸே பண்ண போகிறாங்க போல். அந்த மாதிரி தான்.
ஆமா, எல்லாரும் அப்படிதான் நினைக்கிறாங்க. நான் ஏன் ஈக்விட்டி ரைஸ் பண்ணக்கூடாது, நான் எதுக்காக கடன் வாங்கணும் அப்படின்னு.
அதான். ஸோ இப்போ correct.
ஸோ அந்த மாதிரி ஒரு அப்ரோச் டெஃபினட்டாக இருக்கு. Why should I
so இப்போ செக்டோரல் அப்ரோச்சஸ் பார்த்தோம்ல சார். செக்டோரல் அப்ரோச்சில் வந்து how do you approach sectoral investing? எங்கே ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருக்கணும்? அதாவது டு you see எந்த செக்டர் அண்டர் பர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னு பார்க்கணுமா, இல்லை வந்து எங்கே க்ரோத் வரப்போகுதுன்னு பார்க்கணுமா, இல்லை வந்து எந்த இண்டஸ்ட்ரி கன்சாலிடேட் ஆகுது, எங்கே வந்து மார்க்கெட் ஷேர் கெயின்ஸ் இருக்குது அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கணுமா?
மூணையுமே பார்க்கணும்.
ம்
இன்ஃபேக்ட் இன்னும் நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கலாம்.
ஓகே.
சி, காம்படிட்டிவ் இன்டென்சிட்டி, போட்டி சூழல் எப்படி மாறுதுங்கிறத பொறுத்து தான் சில செக்டர்ஸ் நமக்கு அட்ராக்டிவ் ஆக முடியும்.
ம் ம் ம்
இப்போ நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க, ரெண்டு பேரும் மர்ஜ் ஆகிறாங்க.
ம் குறையுது.
இப்போ நம்பர் ஆஃப் பிளேயர்ஸ் குறையுது. இப்போ போட்டி குறையும் போது விலையை வந்து நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல நிறுவனங்கள் இருக்கு.
இருக்கு.
விலையை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல நிறுவனங்கள் இருக்கும்போது லாபத்தை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல இருக்கு. அப்ப அவங்களால லாபத்துக்கான ஒரு விசிபிலிட்டியை கொடுக்கறதுக்கு முடியும்.
கரெக்ட்.
அப்ப அந்த இடத்துல நமக்கு அந்த கம்பெனி இன்னும் அட்ராக்ட் மாற வாய்ப்பு.
ஷூர். ஸோ இந்த இண்டஸ்ட்ரி சூஸ் பண்ணிட்டோம். அப்போ வேல்யூ செயின் நிறையா இருக்குது. இப்போ ஒரு ப்ராடக்ட் இருக்குது, அது கமாடிட்டி இருப்பாங்க, அப்புறம் சப்ளையர் இருப்பாங்க, அப்புறம் மேனுஃபேக்சரர் இருப்பாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் இருப்பாங்க, கன்சியூமர் இருப்பாங்க, இந்த வேல்யூ ரீட்டைலர் இருப்பாங்க. இந்த வேல்யூ செயினில் how do you choose எந்த part of the value chain நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது எப்படி? ஏன்னா சில இதில் வந்து
அதாவது 1990ஸ்லேயே இதுக்கான ஒரு விடை வந்து மைக்கேல் இ போர்ட்டர்னு ஒரு
ம்
ப்ரொஃபஸர்.
ம்.
இந்த வாரம் லேர்னிங் சாட்டர்டேல நமக்கு 2 இன்ட்ரெஸ்டிங் வெபினார்ஸ் இருக்கு. 2024 மார்க்கெட்ஸ் ரொம்பவே வாலட்டைலா இருந்தது. அப்ப 2025க்கு சேஃபர் இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் என்னன்னு Samyuktha and Vaishnavi 10 AM discuss பண்றாங்க. அடுத்து நம்ம எல்லாருக்குமே இயர் எண்ட் போனஸ் வந்திருக்கும். அந்த இயர் எண்ட் போனஸ எப்படி சேவ் பண்ணணும், லாங் டேர்ம் க்ரோத்க்கு எதுல இன்வெஸ்ட் பண்ணணும்னு 11 AM Vinu and Ram discuss பண்றாங்க. இந்த ரெண்டு வெபினாரையும் கலந்துக்கணும்னா மறக்காம இப்பவே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணுங்க.